அஸ்ட்ரோ டிவி செவன் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம் நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன் என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் ஒரு அதி அற்புதமான பலனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா வாழ்க்கையை வாழ முடியாதவர்களுக்கு நல்லா வாழ்ந்து ஏதோ ஒரு சம்பவத்தால் ஒரு நிகழ்வால் ஒரு பிரச்சனையினால் இன்னைக்கு துயரமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறவங்களுக்கு அல்லது நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதா நாமளும் ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ மாட்டோமா நமக்கும் அந்த கொடுப்பினை பாக்கியம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற இயக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு விடிவு காலம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பலன் அப்படின்னா இந்த பலன்தான் அந்த பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விளம்பரத்தை பத்தி பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி ஒரு விளம்பரம் ஏன்னா நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பொருட்கள் கடையில் வாங்குறோம் அது ஒரிஜினலா இருக்கா பாரம்பரியமான பொருட்களை வச்சு செய்கிறாங்களா இல்லை சுத்தமான தரமான பொருட்களை வாங்குறோமா அப்படிங்கிறதுல சந்தேகம் நிறையவே இருக்கு ஆனால் இவங்க குட் பேபி நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க பூஜை பொருளாக இருக்கட்டும் உணவுப் பொருளாக இருக்கட்டும் அதுபோல ஊறுகாயா இருக்கட்டும் வெயிட் லாஸ் பவுடர் வெயிட் கெயின் பவுடர் இப்படி எதுவாக இருக்கட்டும் சுத்தமான தரமான பாரம்பரியமான பொருட்களை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க இதை பயன்படுத்திட்டு தான் சொல்றேன் கண்டிப்பா உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா வாங்கி பயன்படுத்துங்க சரி இப்ப என்ன பலனை பார்க்க போறோம் அப்படின்னா சனி வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்கு இந்த வக்ர பயிற்சி நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் நிகழப்போகுது இந்த நூத்தி முப்பத்தி எட்டு ஒரு சின்ன காலம்ல மிக பெரிய காலம் நம்ம வாழ்க்கையில எந்த நிலையில இருந்தாலும் அதுல ஒரு மாற்றத்தை உருவாக்க கூடிய ஒரு காலம் இது எப்படி வேணாலும் இருங்க வாழறதுக்கு வழி தெரியாம வாழறதுக்கு முடியாம எல்லாத்தையும் இழந்துட்டு நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு தெரியாத பதற்றத்துல இருந்தாலும் சரி உங்களை ஒரு மணி மகுடத்துல உங்களை ராஜா மாதிரி சிம்மாசனத்துல உட்கார வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி வக்கர பயிற்சி சனி வக்கரம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சீங்க நம்ம வாழ்க்கை எந்த நிலையில போயிட்டு ஒரு அமைப்பு தான் வக்ரம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நிறைய சம்பாதிக்கிறோம் நம்மள மாதிரி சந்தோஷமா யாரும் இல்ல ஜாலியா ஜெகஜோதியா இருக்கும் அப்படின்னா எச்சரிக்கை தேவை ஆனா அதே நேரத்துல வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல இருக்கும் அப்படின்னா ஒரு அற்புதமான காலம் இது உங்களுக்கான காலம் வக்கர சனி அப்படிங்கிறது எப்பொழுதும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல இந்த வக்கர சனி வந்தா மட்டும் நம்ம ஒரு மாதிரி ஒரு புதையல் கிடைக்கிறது மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு திடீர் மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும் ஒரே ஃபேமஸ் ஆயிடலாம் அதுக்கு முயற்சி வேணும் அப்படியான ஒரு அமைப்பு தான் அந்த வக்ரம் அப்படிங்கிறது எல்லாரும் ஈஸியா நினைச்சிருவோம் ஆனா அதி அற்புதமான ஒரு அமைப்பு ஆனா அதே நேரத்துல என்பது மேஷராசி நண்பர்கள் இப்ப விரைச்சனி கால கட்டத்தில் இருக்கீங்க அதிர்ஷ்டாவது இன்னொன்னாவது முதல்ல முதல்ல இந்த சூறாவளியில இருந்து இந்த துயரத்தில இருந்து இந்த பிறவியில இருந்து எங்களுக்கு விடுதலை கிடைச்சா போதும் இதுல இருந்து மீண்டு வந்தோம்னா போதும் நாங்க பெரிய ஆளெல்லாம் ஆக வேண்டாம் என நிறைய அனுபவிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க உங்களையும் அறியாமல் உங்களுக்கும் தெரியாமல் புரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே சில சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கும் என்னதான் இருந்தாலும் அவன் புத்தியை காட்டிட்டா அப்படிங்கறது மாதிரி மாதிரி தான் இது தேவையில்லாத பண வரையத்தை செஞ்சிருப்பீங்க தேவையே இருக்காது அதுக்கு முண்டி அடிச்சு செலவு பண்ணிருப்பீங்க இந்த மாதிரி ஒரு பண பற்றாக்குறை உங்களுக்கு வந்திருக்காது ஆனா வந்திருக்கும் எதிர்பாராத மருத்துவ செலவு அதனால மன உளைச்சல் கடன் பற்றாக்குறைக்கு இது மாதிரியான பிரச்சனைகளை வியாபாரத்துல நஷ்டம் தொழில ஈடுபட முடியாம அங்க ஒரு அடி மன நிம்மதியா இருந்தாதான் எதுலையுமே ஒரு வெற்றி கிடைக்கும் அப்ப மனம் நிம்மதி இல்ல வரதெல்லாம் தோல்வி எல்லாத்துலயும் ஒரு மந்தம் செய்கிற அத்தனை செயல்லையும் ஒரு மந்தம் ஏதோ பிரம்ம புடிச்சது மாதிரி என்னடா ஆச்சு என்ன நடந்ததுனே உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த ஏழ்ர சனிதான் நல்லா புரிஞ்சிக்கிங்க திடீர்னு ஒரு சோர்வாகுது திடீர்னு மன குழப்பம் வருது தேவையில்லாத பிரச்சனைகள் வருது தேவையில்லாத வம்பு வழக்கு வருது அதுக்கெல்லாம் காரணம் இந்த ஏழரச அணி தான் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை வருதா எங்கேயோ ஆப்பு வைக்கிறான் யாரு நம்ம சனி பகவான் தான் திடீர்னு ஒரு விபத்து நடக்குதா சின்ன சின்ன விபத்துக்கு அறிகுறி காட்டுங்க அப்பவே நீங்க சுதாரிச்சிக்கிங்க ரொம்ப ரொம்ப சுதாரிப்பா இருக்கணும் அந்த விஷயத்துல அப்படியே சுதாரிப்பா இல்லாம சில பேர் கொஞ்சம் விபத்துல சிக்கியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படியே அலட்சியமா இருந்தாலும் எதுவுமே செலவு பண்ண மனசு இல்லாம பொத்தி பொத்தி வச்சிருந்தாலும் இப்ப ஒரு நோயை காட்டியிருக்கும் ஒரு விபத்தை காட்டியிருக்கும் ஒரு வம்பு வழக்கை காட்டியிருக்கும் திடீர்னு தேவையில்லாத செலவினங்களை கொண்டு வந்து கொடுக்கும் எப்போதோ கையெழுத்து போட்டவன் இப்ப பணம் வந்து கேட்பான் அதை வாங்கிட்டு ஓடி போனவன் ஒருத்தன் இப்போ நீங்க சிக்கி இருப்பீங்க எவ்வளவு பிரச்சனைய தாங்கிக்கிறது சிங்கம் மாதிரி இருந்த எங்களை ஆக்கி விட்டு போயிட்டான் ஐயா அப்படிங்கறது மாதிரியான சூழ்நிலையை இப்போ நீங்க சந்திச்சிருப்பீங்க என்னதான் இருந்தாலும் சனி பகவான் ஆதிக்கம் கண்டிப்பா இருக்கும் ஏழரசனுடைய ஆதிக்கம் இருக்கும் வெளியில சொல்லாம வேணா அழுவலாம் ஏன்னா மேஷம்னாலே ஒரு கெத்து கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல அப்படிங்கிற ஜாதி நம்ம ஜாதி அதனால கொஞ்சம் தைரியமா தான் இருப்பீங்க வெளியிலாம் காட்டிக்க மாட்டீங்க ஆனா உள்ளுக்குள்ளார ஒரு ஒரு அதிர்வு இருக்கும் ஒரு பயம் இருக்கும் ஆனால் இந்த பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா சனி பகவான் எப்பொழுதுமே நம்மளை அடிக்க போறாரு நம்மளை வதைக்க போறாரு நம்மளை கஷ்டப்படுத்த போறாரு அப்படின்னா அதற்கான தகுதியையும் வலிமையையும் முன்பே கொடுத்து விடுவார் அவருடைய பார்த்தாலே தெரியும் முதலாக தொழில் சனியா வருவாரு அடுத்தது விரய சனியா தான் வருவார் அப்ப என்ன பண்றாரு தொழிலை கொடுத்து அல்லது வேலை கொடுத்து அதுல லாபத்தை கொடுத்து அடுத்தது அதுல விரயத்தை கொடுப்பார் இங்கதான் அவருடைய சுயரூபம் உங்களுக்கு தெரியும் அதனாலதான் அவருடைய அடி பலமா இருக்கு நான் கொடுத்துட்டேன் கொடுத்துதான் அடிக்கிறேன் நீ தாங்க கூடிய வலிமையை அடைஞ்சே ஆகணும் அதுக்காக தான் நான் உனக்கு முன்னாடியே கொடுத்துட்றேன் இப்போ அழுவினா எப்படிப்பா சனி பகவானாலே அப்படிதான் கொடுத்து விட்டு தான் அதற்கான இழப்பையும் அதற்கான துன்பத்தையும் துயரத்தையும் வலியையும் அவர் கொடுப்பார் அப்பதான் நம்ம சுதாரிச்சுக்கணும் சரி கொடுக்கும் போதெல்லாம் அலட்சியமா இருந்துட்டோமே அப்போல்லாம் இந்த ஜோதிடம் தேவைப்பட்டிருக்காதே நமக்கு தேவைப்படாமல் போயிடுச்சே பார்த்துருக்கலாமே நல்ல லாபம் வரும்போது தொழில் வாய்ப்பு வரும்போது வேலைக்கான வாய்ப்புகள் நிறைய வரும்போது இந்த ஜாதகத்தை பார்க்காம ஏன்னா நமக்கு நேரம் நல்லா இருந்தது அப்ப அப்ப நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை அத பார்த்துருந்தீங்கன்னா நீங்க சுதாரிச்சிருப்பீங்க விதி மாறி இருக்கும் உங்க விதி

ஒரு பாசிட்டிவா நடக்க போகுது அது அப்படியே மறுபடியும் செய்யுங்களேன் அதுல ஒரு பாசிட்டிவ் இருக்கும் அதுல ஒரு ஏற்றம் இருக்கும் அதுல ஒரு வெற்றி இருக்கும் அதுல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படியான அமைப்பு தான் இந்த வக்ர சனி பயிற்சி இந்த வக்ர சனி பயிற்சி காலகட்டத்துல தேவையில்லாத ஒரு விஷயத்தை செய்ய வச்சு வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய அமைப்பும் உருவாகும் எச்சரிக்கை முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க அவங்கள்ட்ட இருந்து சொடுக்கு போட்டு தப்பிப்பீங்க வேலை செய்யறவங்களே கெடுக்க நினைக்கிறாங்க கெடுக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க இது வரைக்கும் ஏன் இப்படி நடந்தது அதற்கான அடிமுடியை காணுவீர்கள் அதற்கான வேரை கண்டுபிடிப்பீங்க இப்ப களை எடுப்பீங்க இதுவரைக்கும் பழிச்சுக்கிட்டு இருந்த அந்த தந்திரம் மந்திரம் எல்லாம் இப்ப உங்கள்கிட்ட பழிக்காது இனிமே திட்டமிட்டு தான் செய்வீங்க அப்படியான அமைப்பு கவலைப்படாதீங்க சனி பகவான் பார்த்துப்பாருமே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தா போதும் உங்கள் எதிர்காலத்தை மாற்றி அமைக்க வேண்டிய உங்கள் வரலாறை மாற்றி எழுத வேண்டிய ஒரு காலகட்டம் இது இனிமே பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காதுங்க ஆரம்பிக்கலாமா அப்படிங்கறது மாதிரிதான் ஆரம்பிச்சுட்டீங்க ஏன் இவ்வளவு தைரியமா தன்னம்பிக்கையோட சொல்றேன் அப்படின்னா முதல்ல சனி பகவான் யாருன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க தெரிஞ்சிருக்கும் தெரியாதவங்களுக்கு சொல்றேன் ஒரு நீதிமான் தர்மக்காரகன் யாரு சனி பகவான் மனிதன் செய்யற ஒவ்வொரு செயல்களுக்கும் பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்ப ஒவ்வொரு செயலுக்கும் அப்படின்னா நல்லது செஞ்சா நல்லது கெட்டது செஞ்சா கெட்டது நாம எப்படி செய்யறோமோ அதற்கான பலனை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சனி கிரகம் நீதி நேர்ம தர்மம் யாராவது உங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கு அருள் இருக்கு அப்படின்னு அர்த்தம் இதுல யாருக்காவது நீதி நேர்ம தர்மம் இல்லாம இருக்கு அப்படின்னா சனி பகவானுடைய ஆதரவு அருள் இல்ல அப்படின்னு அர்த்தம் அப்ப நல்லதும் கெட்டதும் இரண்டின் தாக்கமும் சனி பகவானால் இருக்கும் அதுவும் இருக்கும் ஒரு விஷயத்துல செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு பலனும் இருக்கும் உடனே எதிர்பார்க்க முடியாது அதுதான் சனி எதிர்பார்க்கிட்ட பிடிக்காத ஒரே விஷயம் உடனே எதிர்பார்க்க முடியாது நம்மளும் ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவோம் வரவங்கள்ட்ட இந்த மாதிரி அதை செய்யுங்க இதை செய்யுங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுவோம் ஆனா பழிக்க வேலைன்னு சொல்லுவோம் சனி பகவானுடைய சுயரூபம் தெரியல அப்படின்னு அர்த்தம் ஏன்னா எப்பொழுதுமே அவரு பொறுமையா இருப்பாரு அமைதியா கேட்பார் ஒரு விஷயத்த தொடர்ந்து செய்றீங்களா உங்களை சோதிப்பார் இந்த பரிகாரத்தை பயப்புள்ள தொடர்ந்து செய்தா இல்ல பாதியிலே விட்டுருதா இல்ல தன்னம்பிக்கையோட செய்தா இல்ல நம்பிக்கை இல்லாம செய்தா இப்படிலாம் பார்த்துக்கிட்டே இருப்பார் நம்மள சோதிக்கிறதுல நம்மளுடைய வாதியாரை விட நம்மளுடைய எதிரிகள் துரோகிகளை விட சனி பகவான் மிக உயரத்தில் இருக்கார் அதையும் தாண்டி அந்த ஒரு தொடர்ச்சி இருந்தது பரிகாரத்துல நம்ம தொடர்ந்து ஒரு பரிகாரத்தை செய்கிறோம் அப்படின்னா அப்பதான் அது பளிக்கும் அது நடக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும் அப்ப சனி பகவான் கொடுக்கணும்னு நினைச்சா அவர் உடனே திருப்தி அடைய மாட்டார் தான் அதுதான் விஷயமே அதே நேரத்தில் சனி பகவானுக்கு மூன்று ஏழு பத்தாம் பார்வை உண்டு அவர் இருக்கிற இடத்த கொஞ்சம் சந்தோஷப்படுத்துவார் அவர் பார்க்குற இடத்த கொஞ்சம் சோதிப்பார் அவ்வளோ தான் எந்தெந்த கிரகம்லாம் நட்பாக இருக்கும் அப்படின்னா சனிக்கு புதன் சுக்கிரன் ராகு கேதுலாம் நட்பு கிரகம் சூரியன் சந்திரன் செவ்வாய் பகை கிரகம் அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு பலனையும் கொடுப்பார் இங்கே பாருங்க நமக்கு நல்லதும் கெட்டதும் ஏன் வருது அப்படின்னா இதை பொறுத்து தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நட்பு கிரகத்தை பார்க்கும்போதோ அல்லது கூட பயணிக்கும்போதோ கூட இருக்கும்போதோ நல்லது செய்வார் கூட சேர்ந்துக்கிட்டு எதிரி கிரகத்தோட போனால் அங்கே போர் நடத்துவார் அப்போ சண்டன்னா சட்டம் நமக்கு கீழே தான் செய்யும் ஆளாளுக்கு போட்டு அடிச்சா நம்ம என்ன பண்றது அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த சனி பகவானின் அமைப்பு அது போல ஆதிக்கம் எதுல செலுத்துவாரு ஆயுள்ல சனி பகவானுடைய அருள் வேணும் நமக்கு தீர்க்க ஆயுள் வேணும் அப்படின்னா இதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க வேற யாருக்கும் இந்த ஆதிக்கம் கிடையாது எந்த கிரகத்துக்கும் கிடையாது சனி பகவானுக்கு மட்டும்தான் உண்டு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதுல ஒரு நீதியும் தர்மமும் இருக்கும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அது நியாயத்துக்காக நீங்க அந்த கஷ்டத்தை அடைஞ்சிருப்பீங்க அதுதான் சனி பகவான் கொடுக்குற கஷ்டம் நல்லா தெரிஞ்சுங்க வேற யார் கொடுக்குற கஷ்டமா இருந்தாலும் எந்த கிரகம் கொடுக்கற கஷ்டமா இருந்தாலும் வேற வேற அர்த்தங்கள் இருக்கலாம் ஆனா சனி பகவான் கொடுக்குற கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் அர்த்தம் இருக்கு அப்படின்னா அது நீதியோட நேர்மையோட நியாயத்தோட கிடைக்கக்கூடிய கஷ்டமா இருக்கும் அதாவது நீங்க நியாயத்துக்காகவும் தர்மத்துக்காகவும் நல்லதுக்காகவும் படுற கஷ்டமாக அது இருக்கும் அது மட்டும் இல்ல சனி பகவான் கர்ம பலன்களை சரியா கொடுக்கிறவர் எந்த இடத்திலையும் பிசுகு தட்டவே தட்டாது கொடுக்க வேண்டிய பலனை கொடுத்தே தீர்வார் ஆனால் தர்மம் பண்றோம் அந்த பலனை எப்படி தெரியுமா தென்னமரத்தடியில போயிட்டு இருக்கீங்க இருந்து தேங்காய் விழத்துக்கும் அங்கிருந்து அந்த சருகு விழும் வித்தியாசம் இருக்கு அந்த மாதிரி தான் பரிகாரம் செய்யல சனி பகவானையோ அல்லது சிவனையோ நம்ம வணங்கல அப்படின்னா என்ன நடக்கும் நாம திருந்தல அப்படின்னு அர்த்தம் அந்த விஷயத்துல இதுதான் பரிகாரம் பழிக்கல பழிக்கலன்னு சொல்றது எது காரணம் தெரியுமா முதல்ல எதுக்காக பரிகாரம் செய்யறோமோ அதை நாம சரியா உணர்ந்தோமா வருத்தப்பட்டோமா இதுக்கு மேல அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமா அதுக்கு அப்புறம் அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யறோமா தொடர்ந்து அந்த வலியையும் வேதனையும் நம்ம அடையிறோமா இது இரண்டாவது விஷயம் அப்படியான பரிகாரத்தை அவர் ஏற்பார் அந்த கர்ம பலனை சரியா கொடுக்க கூடியவர் சனி பகவான் பொய் சூது வஞ்சகம் இதெல்லாம் செய்யறவங்களை கண்டிப்பா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது அவருடைய அருள் சுத்தமா இருக்காது உடனே யாரை அனுப்பிடுவார் செவ்வாய் பகவானையோ அல்லது ராகு கேது பகவான்களையோ அல்லது சூரிய பகவானையோ அனுப்பி விட்டுருவார் நீ பாத்துக்க இந்த காவல்துறையை ஏவி விடுறாங்களா அரசியல்வாதிகள் அந்த மாதிரி ஒரு நீதிபதி உடனே காவல்துறையை ஏவி விடுவாங்களா அரசு பண்ணுங்க அப்படின்னு அந்த மாதிரி அதனால தர்மம் மட்டுமே சனி பகவானுக்கு பிடிக்கும் அதே நேரத்துல பொறுமையையும் பொறுப்பையும் வலியுறுத்துவார் எந்த இடத்துல நீங்க பொறுமையா இருப்பீங்களோ அந்த இடத்துல சாதிக்கலாம் எந்த இடத்துல பொறுப்பா இருக்கீங்களோ அந்த இடத்துல வெற்றி பெறலாம் இதை உணர்த்துவார் சனி பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்கு சனி பகவானுக்கு பிடிக்காத இடம் இருக்கு என்னன்னா எங்கெல்லாம் விளக்கு ஏரியிலையோ இருட்டா இருக்கோ அங்கெல்லாம் சனி பகவான் சூழ்ந்திருப்பார் எனக்கு ரெண்டு பக்கம் இருக்கு அப்படிங்கறது மாதிரி ஒரு அரக்கனாக அல்லது அசுரனாக அல்லது தீய சக்தியாக இருள் இடத்துல இருப்பார் அதே இடத்துல ஒரு சுடர் ஒரு தீபம் ஒரு விளக்கு ஒரு வெளிச்சம் இருந்தது அப்படின்னா அங்க தெய்வீக மனம் கமழும் அளவுக்கு மாறி அவர் இதுதான் அப்ப என்ன பண்ணும் எந்த இடத்தையும் ஒரு வெளிச்சத்தோட வச்சுக்கணும் அது வந்து நம்ம வாழ்க்கைக்கு உணர்த்தக்கூடிய பாடம் நம்ம மனசுல கள்ளம் கபடம் அவநம்பிக்கை இதெல்லாம் இருக்கக்கூடாது ஒரு பிரேக்னஸ் இருக்கணும் நம்ம மனசுலயும் சரி இடத்துலயும் சரி இப்படி பாடத்தை உணர்ந்துக்கணும் நம்ம வாழ்க்கையில அது போல அமங்கல சொற்களை பேசுபவர்கள் எப்போ பார்த்தாலும் குடும்பத்துல ஒரு அம்மாவா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும் வயசானவங்களா இருக்கட்டும் தப்பு தப்பா சொல்லுவாங்க திட்டுவாங்க தரக்குறைவா பேசுவாங்க இல்லாதது யாரையாவது யாராவது திட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படிலாம் ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடாது ஒரு இடத்துல இருக்கக்கூடாது அப்படி இருந்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சனி பகவானுக்கு உடனே அரஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு அப்புறம் பொய் சூது வாது வஞ்சகம் இவங்களையும் பிடிக்காது அப்ப சனீஸ்வரன் இது மாதிரியான குணங்களை கொண்டவர் ஆனா ஒரு மனுஷனை கோடீஸ்வரன் ஆக்கறதுக்கான யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை இவருக்கு மட்டும்தான் உண்டு ஒருத்தர் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா நல்ல வழியில அந்த பணம் கிடைக்கும் அவன் நிரந்தர வருமானத்தை அடைவான் அந்த பணம் வந்து அவனை விட்டு போகாம நிலைச்சி நிற்கும் நிலச்சி நின்னாதான் கொடி சொன்ன ஆக முடியும் வர வர போயிட்டே இருந்ததுன்னா கொடி சொன்ன ஆக முடியாது அந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் பொதுவா ஒரு ராசியில அதிக காலம் இருக்கிறவரும் சனி பகவான் தான் அதனாலதான் சனி பகவானை பார்த்து எல்லாரும் நம்ம பயப்படுறது அப்ப தெரிஞ்சுக்கீங்க இருக்கிற கிரகத்திலே ஒரு அதிசக்தி வாய்ந்த கிரகம் சனிதான் பயந்தே ஆகணும் எந்த அளவுக்கு பயந்து நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு நாலு பேருக்கு நல்லது செஞ்சு செய்யற தொழில கடவுளா நினைச்சு குடும்பத்தை பெண்களை கடவுளா நினைச்சு நம்ம செயல்படுறோமோ வணங்குறமோ அந்த அளவுக்கு அவர் அந்த பாசத்தையும் நேசத்தையும் அருளையும் பணத்தையும் பொருளையும் செல்வத்தையும் அள்ளி கொடுப்பவர் இவர் ஜாதகத்துல ஏற்படுத்துற தாக்கம் கொஞ்ச நஞ்சம்ல ரொம்ப ஆழமா இருக்கும் அடி வரைக்கும் இவர் போய் தாக்குவார் மூளை முடுக்கு இண்டு எடுக்கலாம் எதுக்கு சொல்றான் அப்படின்னா எது நடந்தாலும் இவருடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் செலவு அதிகமாக கொடுக்கிறவர் கடன் அதிகமாக கொடுக்கிறவரு நோயை வலுவா கொடுக்கிறவரு அதெல்லாம் சனி பகவான் தான் ரொம்ப கடுமையா இருப்பார் யாரு கிட்ட கடுமையா இருக்கிறவங்கள்ட்ட அன்பா இருக்கிறவங்கள்ட்ட அன்பா இருப்பார் ஒரு சிறந்த நீதிக்கு உதாரணம் சனி பகவான் ஒண்ணு இல்லைங்க அவருடைய அருளை பெற்றுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா கோடீஸ்வரம் தான் இந்த அற்புதமான காலத்தை சிறப்பா நம்ம எடுத்துட்டு போலாம் ஏன்னா இருக்கிற சூழ்நிலைக்கு இதெல்லாம் நடக்கிற காரியமா இதெல்லாம் எங்களால முடியுமா நாங்கள் படுற அவமானம் இல்ல நாங்கள் படுற அசிங்கம் இல்ல அப்படின்னு நினைக்கலாம் ஒண்ணு தெரிஞ்சுங்க நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் நாமளும் ஜெயிக்கலாங்கிற நம்பிக்கை முதல்ல வேணும் இந்த கிரகத்தை எல்லாம் விடுங்க கடவுளை எல்லாம் விடுங்க இந்த நம்பிக்கை இருந்தாதான் கடவுளுடைய அருளே நமக்கு கிடைக்கும் அது முதல்ல தெரிஞ்சுக்கணும் நீங்க முதல்ல நம்ம யார் அதுக்கப்புறம் தான் இயற்கை நமக்கு அருள் செய்யும் தெய்வங்கள் கை கொடுக்கும் நம்பிக்கை முதல்ல நமக்கு வேணும் அந்த நம்பிக்கைங்கிற சக்கரத்தை சுத்தி தான் இந்த உலகமே இருக்கு அந்த நம்பிக்கை இல்ல அப்படின்னா நம்ம எதையுமே செய்ய மாட்டோம் அடுத்த நிமிடங்கள் நமக்கு தேவையில்லாத நிமிடமா இருக்கும் அந்த நம்பிக்கை தான் அடுத்த நிமிடம் கூட நமக்கு தேவை எல்லாம் சொல்லுவாங்க ஏதோ போயிட்டு இருக்கு அப்படிம்பாங்க அவங்கள்ட்ட எல்லாம் ஒட்டவே ஒட்டாதிங்க அவன் பக்கமே தலையெடுத்து வைக்காது ஒரு மனுஷன் இல்லாம இருக்கான் அப்படின்னா அவன் வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்துல இருக்கான் அப்படின்னு அர்த்தம் நம்பிக்கையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு வாழ்க்கையில அப்படின்னா அந்த வாழ்க்கை நரகம் தான் என்னத்த வாழ்ந்து என்னத்த சம்பாதிச்சு என்னத்த அனுபவிச்சு இப்படி என்னத்த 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 எப்பொழுதுமே நாம எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் தச்சு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவரு தன்னுடைய வருமானத்துல மனைவி இரண்டு பிள்ளைகள் இவங்க சாப்பிட்றதுக்கே வெழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்போ ஒரு நாள் தெருவில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நாணயம் கிடைக்குது அந்த நாணயத்தை எடுத்து பார்க்குறாரு அது நடுவில் ஒரு ஓட்டை ஓட்டார் அவர் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்காரு ஒரு ஜாதகர் சொல்லியிருக்காரு ஒரு ஜோசியர் ஓட்டை விழுந்த நாணயத்தை எடுத்து வச்சோம்னா நமக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கார் அதனால் அந்த நாணயத்தை எடுத்து பையில் போட்டுகிறாரு நாமளும் அதிர்ஷ்டக்காரர்களாக மாறிடுவோம் பணக்காரனா ஆயிடுவோம் அப்படின்னு எடுத்து பயில போட்டுக்கிறாரு அடுத்த நாள் என்ன பண்றாரு அதை மனைவி கிட்ட எடுத்து கொடுக்கிறார் இத பத்திரமா வச்சுக்க அப்படிங்கிறார் அப்ப நானே என் கிடைச்சிருச்சு இதுக்கு மேல நமக்கு நல்ல காலம் அப்படின்னு நினைக்கிறாரு வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு திடீர்னு அவருக்கு நடக்கிறதால நல்லதாவே இருக்கு நல்லதாவே நடக்குதா அதுக்கு காரணம் அந்த நாணயம் தான் அப்படின்னு நம்புறாரு உடனே மனைவிட்ட சொல்லி அந்த நாணயத்தை ஒரு கருப்பு துணியில உள்ள வச்சு கொஞ்சம் உப்பு வச்சு முடிச்சு போட்டு என்கிட்ட கூட நான் கொண்டு போய் நம்ம வேலை செய்யற இடத்துல வைக்கிறேன் ஒரு மிஷினரி பெருசா வச்சிருக்காரு அதுக்கு அடியில் வச்சா நல்லதுன்னு ஜோசியர் சொல்றாரு அதனால கொண்டு போய் வைக்கிறேன் உடனே அவங்க மனைவி என்ன அது மாதிரியே அந்த காசை போட்டு உப்பு கொஞ்சம் வச்சு அதை முடிச்சு கொண்டு வந்து கொண்டு போய் அந்த அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்தடுத்து பிராஞ்சி ஓபன் பண்றாரு பெரிய தொழிலதிபராக ஆகுறாரு பசங்களுக்கு எல்லாம் நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு பெரிய பெரிய இடத்துல அந்த ஊருக்கே மெச்சர அளவுக்கு கோடிஸ்வரன் ஆயிடுறாரு பல ஆண்டுகள் கழிச்சு பேர குழந்தைங்க வீட்டுக்கு வராங்க அப்ப பேசிட்டு இருக்காரு அப்போ நான் எப்படி பணக்காரன் ஆகணும் எப்படி நான் கஷ்டப்பட்டேன் அந்த மாதிரி நீங்களாம் உழைக்கணும் கஷ்டப்படணும் அதே நேரத்தில் அதிர்ஷ்டமும் வேணும்னு சொல்லிகிட்டு இருக்காரு அவருடைய வாழ்க்கை வரலாறை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய மனைவி கிட்ட அந்த மிஷினில் இருக்கிற அந்த நாணயம் முடிச்சு எடுத்துருவாங்கிறாரு அவங்க போய் அந்த நாணயம் முடிச்சு எடுத்துகிட்டு வராங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அவர் பிரித்து பார்க்குறாரு அதிர்ச்சி ஆகிடுறாரு பட் செம்ம அதிர்ச்சி ஆகிறார் அதுதாங்க பெரிய விஷயமே ஆச்சரியமாக இருக்குது நம்ம கேட்குறது இது உண்மையான சம்பவம் நடந்த சம்பவம் என்ன இருந்தது அப்படின்னு வீடியோட கடைசியாக பார்ப்போம் சரி இப்போ ராசிக்கு விரைச்சரியும் போயிட்டு இருக்கு ஆனாலும் இந்த வக்ர சனினால எல்லாத்துலேயும் ஒரு மாற்றம் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் இந்த மாதிரியான ஒரு செய்தி உங்களுக்கு யாருமே சொல்ல மாட்டாங்க நேரில் வந்து ஏதோ கொடுத்து வச்சவங்க நான் பெருமைக்காக சொல்ல இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படும் எப்படி உங்க வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றம் ஏற்படும் மேஷராசிக்காரவங்க பல விதமான நன்மைகளையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் பார்க்க போறீங்க உங்களுக்கு கிடைக்க போகுது எந்த சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் சரி குடும்பத்துல பிரச்சனை இருந்தாலும் வேலையில பிரச்சனை இருந்தாலும் வேலையை விட்டு வெளியில வந்திருந்தாலும் வேலையில ஒரு நிம்மதி இல்லாத சூழலை இருந்தாலும் அதிகாரிகள்லாம் மிரட்டுறாங்களா மதிக்க மாட்டேங்கிறாங்களா உங்களது திறமைய புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களா அல்லது உங்க திறமை வெளியில வர மாட்டாங்கதா எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான காலம் எந்தெந்த பிரச்சனைகள்லாம் இப்ப சந்திக்க ஆரம்பிச்சிங்களோ அதாவது மூழ்கிட்டு இருக்கிற உங்களை கொஞ்சம் கரையை சேர்த்தா எப்படி இருக்கும் கரையில கொண்டு போய் ஒரு ஆள் தூக்கி வச்சா அப்படி இருக்கும் அந்த மாதிரிதான் இந்த சனி பகவான் உங்களை தூக்கி வைக்க போறாரு அத்தனை விஷயத்திலயும் பாக்கியத்தை அடைய போறீங்க திருமணம் குழந்தை பாக்கியம் செல்வம் தனம் எல்லாத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை இந்த வக்கர சனி பயிற்சி கொடுக்க போகுது அது மட்டும் இல்ல ஒரு ரகசியம் சொல்றேன் கேளுங்க யார்ட்டையும் சொல்லிடாதீங்க சொந்த இடம் வாங்க போறீங்க சொந்த வீடு வாங்க போறீங்க அல்லது சொந்த இடத்துல வீடு கட்ட போறீங்க இந்த ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க மனசுல அப்படியே வச்சிருங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க உங்களுக்கான வாய்ப்புகள் ஒரு இடத்துல வரும் இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள்ல உங்களுக்கான வாய்ப்பு வரும் கப்புன்னு பிடிச்சிங்க உற்றாதீங்க இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு சொல்லலைங்க உண்மை சரியான வாய்ப்பு வர ஒரு அதிர்ஷ்டம் வரப்போது வக்கர பயிற்சினாலே திடீர் அதிர்ஷ்டத்தை கூட சொல்லலாம் வேகமா போயிட்டு இருக்கிற நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவோம்ல அப்ப ஒரு ஸ்லோவான வேகம் குறைஞ்சி ஒரு அழகா ஒரு சுவாசம் அதாவது வேகமாக போயிட்டு இருக்கிற ஒரு ரயில் ஒரே வெயில் ஒரே ஹீட்டு காத்துலாம் உள்ள வருது தாங்க முடியல உள்ள இருக்க தாங்க முடியல வேர்க்குது மூச்சு வாங்க முடியல கச கசன்னு இருக்கு அப்படி போயிட்டு இருக்கிற ட்ரெயின் அப்படியே ஒரு குளிர்ச்சியான பகுதியில ஒரு ஐஸ் கட்டி நிறைஞ்ச பகுதியில அப்படியே மெதுவா ஊர்ந்து போகுது அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த அனுபவம் எவ்வளவு சுகமா இருக்கும் வாழ்க்கைன்னா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படியான ஒரு வாழ்க்கையை இந்த வக்ர சனி பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகிறார் கடன் வாங்கியாவது சொந்த வீடு கட்ட போறீங்க கடன் வாங்கியாவது கார் வாங்க போறீங்க கடன் வாங்கியாவது இடம் வாங்க போறீங்க கடன் வாங்கியாவது ஊர் சுத்த போக போறீங்க ஏன் இதுக்கு சொல்றேன் ஏன் இப்படி கடன் வாங்கி கடன் வாங்கி சொல்றேன் அப்படின்னா விரை சனி தயவு செஞ்சு கடன் வாங்கியாவது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யுங்க ஏன்னா கடனே வாங்காதீங்கன்னு சொல்ற நாம கடன் வாங்கியாவது செய்யுங்க அப்படின்னு சொல்றது எதுக்குன்னா எதுவுமே செய்யாம இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த ஏழ்ரச நினதான செய்யும் திடீர்னு ஒரு நோயை கொடுத்துரும் திடீர்னு ஒரு ரொம்ப வழக்கம் கொடுத்துரும் திடீர்னு தேவையே இல்லாத நம்ம பணத்தை செலவு பண்ணுவோம் ஒரு பணம் திருட்டு போகும் ஒரு தொழில நஷ்டம் ஆகும் அப்ப நம்மளா செலவு பண்ணுவோம் நம்ம கையை விட்டு நம்மளாவே கொடுப்போம் இது ஏழரசணையில இந்த பக்குவம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் அதனால கடன் வாங்கியாவது எதையாவது செய்யுங்க எதையாவது வாங்கி போடுங்க ஒரு பவுனாக இருக்கட்டும் ஒரு பொருளா இருக்கட்டும் ஒரு காரா இருக்கட்டும் கார் வாங்கியாவது சந்தோஷமா அனுபவிங்க நாளைக்கே நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இருக்குல்ல அந்த வருத்தம் அந்த அந்த ஆசை நமக்கும் இருக்கும்ல அதெல்லாம் வாங்கி போட்டு செஞ்சு அனுபவிங்க அப்புறம் பாத்துக்கலாம் ஜென்மசனி எப்படியும் கடங்காரவங்க வீட்டுக்கு வந்து தான் போறாங்க எப்படியும் பிரச்சனை பண்ணதான் போறாங்க ஆனா இதுல நம்ம அனுபவிப்போம் அப்புறம் அந்த பிரச்சனையை சந்திப்போம் நீங்க இத செய்யலும் என்ன நடக்கும் தேவையில்லாத செலவை உங்களுக்கு கொடுக்கும் இந்த சனி இப்ப உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு தான் இந்த வக்ர சனி வந்து தெரியுதுங்களா அதனால ஒரு சின்ன ஐடியா இந்த ஐடியா வந்து தப்பா கூட இருக்கலாம் உங்க மனசுக்கு தோணலாம் ஒருவேளை செய்யல அப்படின்னா என்ன ஆகும் விரய சனியை விரயமாக கொண்டு வந்து சனி பகவான் கொடுப்பார் அதாவது பணமே கையில இல்லைன்னாலும் கடன் வாங்கி எதையாவது